ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்னைக்கான அப்டேட் என்னென்னு பார்க்கலாம். ஆகாஷ் அனுவும் எப்படியாவது சந்திச்சு ஆகணுன்ட்டு ராகவ கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்களா. வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அவ்வளோ ராஜ மரியாதை கிடைக்குதுங்க ராகவுக்கும் ஆகாஷுக்கும். வாங்க தம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. இவங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம், ஏன்னா முரளி அப்போ தான் அங்கே இருந்தாங்க. வந்திருந்தா நீங்களா நீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு மந்தையில் இரண்டு ஆடுகள் மோதிக்கொண்டன, முட்டிக்கொண்டன, சந்தித்து கொண்டன அப்படின்னு போயிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா முரளி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ராகவும் ஆகாசும் வர்றாங்க. அனு முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் தாங்க முடியலை ஆகாஷை பார்த்த உடனே. ஆனால் ராகவுக்கு அபியை பார்த்தோன்னே செம்ம காண்டாகிறாங்க. முகம் ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ஆனால் அந்த அபி சும்மா சொல்லக்கூடாதுங்க, உட்காந்துக்கிட்டு அவரை ஒரு கிண்டல் மாதிரி பார்க்குறாங்க. ராகவ் அப்படி இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டே ஆகாஷ் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்புறமா அனு தச்சிட்டு இருக்காங்க. தச்சிட்டு இருக்கையிலே கையை அப்படியே ஆகாசை பார்த்துட்டே குத்திக்கிறாங்க. உடனே ஆகாசு துள்ளி குதிச்சு ஓடி வராரு. என்னாச்சு அனு, பார்த்து பத்திரமா தைக்க மாட்டியா அப்படின்னு படபடப்பா அப்படியே கை சட்டையை கொடுக்குறாரு. இங்கே வாங்குறாரு. கொடு சட்டையை கொடு, நான் தச்சுக்கிறேன், நீ தைக்க வேணாம் அப்படி இப்படிங்கிறாங்க. ஐயோ வேணாம் அப்படிங்கிறாங்க அவங்க. அனு இருந்துட்டு இங்கே பாருங்க, எங்கள் இதுல எல்லாம் நாங்கள் தான் தப்போம், இந்த சட்டை பட்டன் பூரா நாங்கள் தான் தப்போம், ஏண்டா அக்கா ஏண்டா ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க கொடுங்க இந்த ராகவ் நீ தையி அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே தைக்கிறவங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் சொல்கிறாங்க, பரவாயில்லையே அணுவோட நல்ல மனசுக்கு நல்ல புருஷன் தான் கிடைக்க போகிறாங்க, ரொம்ப சந்தோஷம் அனு, நீ நல்லா இருப்பம்மா அப்படின்னோடனே ஆகாஷ் அப்படியே காலரை தூக்கி விட்டுட்டே ராகவ் பார்க்குறாங்க. அப்படியே ராகவ் முழிச்சுக்கிட்டு இருக்காரு திரு திருன்னு. சட்டையை தைக்க சொல்லி கொடுத்துட்டாரா அந்த டென்ஷனில், டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா எனக்காகடா இது என் மாமியார் வீடுடா அப்படிங்கிறாங்க. அப்படியே கோவத்தை அப்படியே கக்கி விட்டு அந்த சட்டையை எடுத்து தைக்கிறாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு தொழில் பிஸ்னஸ் மேனு, தொழிலதிபர், பிஸ்னஸ் மேக்னெட்டு, அவரை போய் கடைசியில் காஜா பட்டன் தைக்க வச்சுட்டீங்களே ஆகாஷ் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அந்த மாதிரி தைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஆகாஷ் அணுவும் பார்த்துக்கிறாங்க, ராகவ் அணுவை பார்க்குறாங்க. ஆனால் காதலோட இல்லைங்க, கடும் கனலோட பார்க்குறாரு. அடுத்து தைக்க ஆரம்பிக்கலே ராகவுக்கு கால் வருது. டக்குன்னு எந்திரிச்சு வெளில போயிடுறாங்க. இதான் சாக்குன்னு சொல்லி போகிறாரா இல்லை முக்கியமான கால்ண்டு வெளில போகிறாரான்னு தெரில. வெளில போயிடுறாங்க. அவங்க அத்தைக்காரவங்க காப்பி கொண்டாந்து கொடுக்குறாங்க. இந்தாடி இந்த டீயை கொண்டு போய் ராகவ் தம்பிக்கு கொடு அப்படின்னு அனு அபிகிட்ட கொடுக்குறாங்க. அபி கொண்டுக்கிட்டு வெளில போகிறாங்க. போயிட்டு இருக்கையிலே டக்குன்னு ராகவ் திரும்பிடுறாங்க. அவங்க உடம்புல கொட்டிடுது. அப்படியே கத்த ஆரம்பிக்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கத்திராதீங்க அப்படின்ட்டு, இருங்க வர்றேன் அப்படின்னு சொல்லி வேகமாக ஒரு வாளியில் தண்ணி கொண்டு வந்து தொடச்சி விடுறாங்க. அவங்க கை பட்டோன்னே ராகவுக்கு மின்சாரம் தாக்குன மாதிரி அப்படியே பார்க்குறாங்க வச்ச கண்ணு வாங்காமல். அபி இருந்துட்டு ப்ளீஸுங்க கத்திராதீங்க, டென்ஷனாக என்னை எதுவும் திட்டிடாதீங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்னத்தான் திட்டுவார், வேணும்னா ஒரு இரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு ஓடி போய் அந்த டீயை எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க என் முகத்தில் கொட்டுங்க அப்படின்ட்டு கண்ணை மூடிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, டீயை பார்க்குறாரு, அனு அபி முகத்தை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டீயை கொண்டு அங்கிட்டு வச்சிடுறாரு. அப்படியே கண்ணை ஒத்த கண்ணில் பார்க்குறாங்க. ஆ என்ன டீயை கொட்டலையா அப்படிங்கிறாங்க. உன்னால் சூடு தாங்க முடியாது அப்படின்னு ராகவ் சொன்ன உடனே அப்படியே பாவமாக பார்க்குறாங்க அபி. ச்சே பரவாயில்லையே டென்ஷன் பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சாரி மன்னிச்சுக்கோங்க, நான் ஒன்றும் வேணும்னு கொட்டலை அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் உள்ளுக்கு போயிடுறாங்க. என்னடி டீயை கொடுத்துட்டியா? ஆ கொடுத்துட்டேன் அத்தை அப்படின்னு உள்ளார போய் உட்காந்துடுறாங்க. ராகவ் அதுக்கப்புறம் பின்னாடி வர்றாங்க. ஆகாஷ் பார்க்குறாங்க. ஏய் என்னடா சட்டை நனைஞ்சிருக்கு, ஆ வேர்த்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காராங்க. அவங்க மாமனார் வராரு, ஆகாஷ் மாமனார் அபி அப்பா வர்றாங்க. வந்த கையோட என்ன தம்பி என்ன வேர்த்திருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை சும்மா தான் அப்படிங்கிறாரு. ஆனால் அபி உண்மையை சொல்லிடுறாங்க. நான் தான்ப்பா தெரியாமல் டீயை கொட்டிட்டேன், உனக்கு அறிவு இருக்காடின்னு அவங்க அத்தை அப்பா அம்மா எல்லாரும் அபியை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிங்க தம்பி வாங்க நம்ம மருந்து வைப்போம். ஐயோ அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி இருங்க நான் வேறு சட்டை கொண்டு வரேன்னு உள்ளார ஓடி போய் தன்னோட சட்டையை எடுத்துகிட்டு வராங்க. அபி இருந்துட்டு அப்பா உங்கள் சட்டை எப்படிப்பா அவருக்கு சரியாக வரும்? ஐயோ ஆமாம்ல அப்படிங்கல. அபி சட்டை தச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பட்டன் வச்சுட்டு இருக்காங்க அனுவும் ஆகாஷும். ஏன் இந்த சட்டை சரியாக இருக்குமே ஆகாஷ் சொல்கிறாரு. டேய் இது உன் அளவு தான்டா, நீ இதை போட்டுக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. இல்லை வேணாம் பரவாயில்ல போட்டுக்கோங்க தம்பி அப்படிங்கல. அபி ஏக்கமாக பார்க்குறாங்க. நான் ஆசை ஆசையாக தச்ச சட்டை நீ போடணுமா அப்படிங்கிற மாதிரி புரியுதுடி அப்படிங்கிற மாதிரி ராகவும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கம்பல் பண்ணி இந்த சட்டையை நீ போட்டுக்க தம்பி அப்படின்னு சட்டையை போடுறதுக்கு ரூமுக்குள்ளே போயிட்டு சட்டையை போட்டுட்டு வாராருங்க. அப்படியே மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு சூப்பராக வராங்க ராகவ். அப்படியே அபியை வச்சக்கன்னு வாங்காமல் பார்க்குறாங்க. ஆகாஷ் வந்துட்டு அண்ணா இந்த சட்டை உனக்கு தச்சது மாதிரியே இருக்குண்ணா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆமாம் மாப்பிள்ளை உங்களுக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல, அபி தச்ச சட்டைங்களே நீங்கள் மொதல் சட்டையை நீங்கள் போடணும்னு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வச்சக்கன்னு வாங்காமல் மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. அப்புறம் எந்த இடத்துல உட்காந்துருக்காங்கன்னு தெரியல, அபி வீடா இல்லை ராகவ் வீடான்னு தெரில. அப்படியே பார்த்தீங்கன்னா மாம்பழத்தை விழுந்து விழுந்து சப்பி ரசித்து அப்படியே ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்க. அதை பார்த்துட்டு இருக்க ராகவ் அங்கிட்டு எதிர்த்தாப்புல யாரோட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பேசுகிறத விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மா அபியவே பார்க்குறாரு. மாம்பழம் திங்கிறத தானும் உச்சி கொட்டிக்கிட்டே உமிழ் மு முழுங்குறாரு. தானும் திங்கணும் போல எச்சி ஊறுது அவருக்கு. அந்த அளவுக்கு அபி ஒரு மாம்பழத்தை இவ்வளோ ரசித்து சாப்பிட்டு பார்த்தது இல்லைங்க யாருமே. அவ்வளோ ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்க. அவருக்கே ஆசை வந்துடுது. விட்டால் ஓடி போய் அபிகிட்ட இருந்து அதை வாங்கி பறித்து கடிச்சு தின்றுவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு வெறித்தனமாக பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு, என்ன சொல்ல போகிறாங்க. என்ன நீங்கள் இப்படிலாம் கண்ணு வச்சிடாதீங்க, இப்படி நான் திங்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கு வயிறு வலிக்கும் அப்படி தான் சொல்ல போகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.